இணைந்திருக்கின்றோம். இன்றைய பத்திரிகைகளில் ஊடாக என்ன செய்திகள் வந்திருக்கிறது என்று பார்க்கலாம். முதலிலே எங்களுடைய கைவசம் இருக்கின்ற பத்திரிகைகளிலே ஈழநாட்டு பத்திரிகையுடைய பிரதான முக்கியமான செய்திகளை பார்க்க இருக்கிறோம். முதலில் ஈழநாட்டினுடைய செய்திகளை பார்க்கலாம் இல்லையா?
இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக தமிழ் மக்களின் இருப்பு வடக்கில் கேள்விக்குறி கூறுகிறார் அமைச்சர் சந்திரசேகர். வடக்கு மாகாணத்தில் வாழும் தமிழர்களின் இருப்பு கேள்விக்குறியாகி மாறி வருகிறது என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கான கமநல புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் கோண்டாவில் ராஜேஸ்வரி மண்டபத்தில் கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் ஆணையாளர் ரோகன ராஜபக்ஷ தலைமையில் இடம்பெற்றது. இதில் பிரதம அதிதியாக விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசனம் மற்றும் காணி அமைச்சர் ஹெடி லால் ஹாந்த, சிறப்பு அதிதியாக கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், விசேட அதிதியாக வடமாகாண பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உள்ளிட்ட ஆசிரியர்கள், அதிபர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர் என்று இந்த நிகழ்வு தொடர்பான விடயங்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார் என்ற செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி நேற்று போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், அதிவேக வீதியின் சேவை பகுதியை 10,000 ரூபாவிற்கு 99 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுத்தது ராஜபக்ஷ குடும்பம் என்ற ஒரு செய்தி. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் சேவை பகுதியை ராஜபக்ஷ குடும்பத்தினர் 10,000 ரூபாவிற்கு 99 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுத்ததாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, ராஜபக்ஷ குடும்பத்தின் கூட்டாளிகள் பல அங்கீகரிக்கப்பட்ட சேவை பகுதிகளை நிர்மாணிப்பதை தடுத்ததாக கூறினர் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் கட்டுமானத்தின் போது பல முரண்பாடுகள் இருந்தன. அவற்றின் பல சாத்தியக்கூறு ஆய்வுகளுக்கு எதிராக செயல்பட்டன. இந்த திட்டத்தின் மூலம் பில்லியன் கணக்கானவை வீணடிக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் கூறினார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக, நாமலை பழுதீர்க்க காத்திருந்தேன் சபையில் அர்ஜுனா எம்பி. ஒரு காலத்தில் தனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை கொலை செய்ய நினைத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று அவர் உரையாற்றினார். இதன்போது அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், எனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை நான் கொலை செய்ய வேண்டும் என ஒரு காலத்தில் நினைத்துக் கொண்டிருந்தேன். இன்று போய் அவரிடம் அழகாக கதைத்தேன். அந்த அளவு பகை எனது இதயத்தில் இருந்தது. நான் சிறுவயதாக இருந்தபோது சிங்கள மக்கள் என்பவர்கள் பேய் போல் என்று கூறினார்கள்.
சிங்களவர்கள் ஏனைய மக்களின் வயிற்றை பிளந்து சாப்பிடுபவர்கள் என கூறினார்கள். அந்த காலத்தில் சிங்களவர்களை கண்டதில்லை, சிங்களம் புரியாது, அவர்களுடன் பழகியதும் இல்லை. அதனால் சிங்களவர்கள் தவறானவர்கள் என நினைத்துக் கொண்டிருந்தோம். சிங்களவர்களிடம் தமிழ் மக்கள் எல்லோரும் புலிகள் என கூறியிருந்தார்கள். இப்போது இது அத்தனையும் முழுமையாக மாற்றியுள்ளோம் என்று அவர் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பான செய்திகளாக வலி தென்மேற்கு பிரதேச சபை தமிழரசு கட்சி வசமாகியது என்ற செய்தியும், ஊர்காவற்துறை பிரதேச சபையை கைப்பற்றியது தமிழ் காங்கிரஸ், தமிழரசு வசமாகியது வேலணை பிரதேச சபை என்றவாறு உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பான செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து MP பதவியை துறந்தார் பிரதியமைச்சர் ஹர்ஷன என்ற செய்தி. பிரதியமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருப்பதை பாராளுமன்ற செயலாளர் நாயகம் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவருக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார் என்ற செய்தியோடு மடு ஆடி திருவிழா ஏற்பாடுகள் பூர்த்தி. மன்னார் மருதமடு திருப்பதியின் ஆடி மாத திருவிழா எதிர்வரும் 23ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன என்று மன்னார் மாவட்ட செயலர் கனகேஸ்வரன் தெரிவித்தார் என்ற செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இரு தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட 28 பேர் மீது விசாரணை என்ற செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் ஆகும். அதனைத் தொடர்ந்த உட்பக்க செய்திகளுக்குள் பாடசாலை உணவு திட்டம் தொடர்பில் ஆளுநர் தலைமையில் கலந்துரையாடல் என்ற செய்தியும், முதலீட்டு சபையின் முன்னேற்ற மீளாய்வு ஜனாதிபதி தலைமையில் என்ற செய்தியோடு நல்லூர் சங்கிலியன் மன்றத்தின் 80வது ஆண்டு அமுத விழா நிகழ்வுகளை 2 நாட்கள் நடாத்த ஏற்பாடு என்று புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கழிவுப் பொருட்களுக்கு தீ வைத்த யாழ் மாநகர சபை. மானிப்பாய் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட கல்லுண்டாய் பகுதியில் யாழ்ப்பாணம் மாநகர சபையினர் கழிவுப் பொருட்களை சேகரித்து வருகின்றனர். குறித்த கழிவு சேகரிக்கும் பகுதி தொடர்ச்சியாக தீ வைத்து வருவதால் வீதியால் செல்லும் பயணிகளுக்கும் அண்டியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களும் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கரை திரும்பாத மீனவர் தொடர்பில் நேற்று தடயவியல் பரிசோதனை என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், மாடுகளை ரட்சியாக கடத்திய இளைஞர்கள் கைது என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரியில் நேற்று சர்வதேச யோகா தின நிகழ்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, 160 போதை மாத்திரைகளுடன் யாழில் இளைஞர்கள் சிக்கினார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பூசா சிறையின் கூரை மீதேறி கைதிகள் இருவர் போராட்டம். பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் இருவர் நேற்று வெள்ளிக்கிழமை காலை சிறைச்சாலையின் கூரை மீதேறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் போலீசாரின் பாதுகாப்புடன் காலி மாநகர முதல்வர் தெரிவு, முதல்வர் பதவி தேசிய மக்கள் சக்தியிடம், பிரதி முதல்வர் பொதுஜன பெரமுன வசம், ஐக்கிய மக்கள் சக்தியினர் வெளிநடப்பு. காலி மாநகர சபைக்கு முதல்வர் தெரிவில் ஏற்பட்ட குழப்பங்களை அடுத்து போலீசார் வரவழைக்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து நடாத்தப்பட்ட தெரிவில் முதல்வர் பதவியை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியது. பிரதி முதல்வராக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர் தெரிவாகினார் என்ற செய்தி இங்கு காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்தியாக இணைய குற்றங்களில் ஈடுபட்ட 85 சீனர்கள் நாடு கடத்தப்பட்டனர். நாட்டில் தங்கியிருந்து இணையவழி மோசடி உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டமைக்காக போலீசாரால் கைது செய்யப்பட்ட நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 85 சீனர்கள் நேற்றைய தினம் நாடு கடத்தப்பட்டனர் என்ற செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 44 வாகனங்கள் தற்காலிக நீக்கம் என்ற செய்தியும், பலாங்கொடை சபையின் தவிசாளர் ராஜினாமா என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் மஹிந்த, மைத்ரி, ரணில், ஃபசில் இவர்களில் எவரும் தப்ப முடியாது அரசாங்க தரப்பு சொல்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் அமைச்சர்கள் ஃபசில் ராஜபக்ஷ, ஹரிசன், விஜிதமுனி டி சொய்ச, லக்ஷ்மன் யாப்பா அபேவர்த்தன, லக்ஷ்மன் வசந்த பெரேரா ஆகியோர் 11 கோடி அமெரிக்க டாலர் மதிப்புள்ள கால்நடை இறக்குமதி ஊழலில் ஈடுபட்டமை கண்டறியப்பட்டுள்ளது என்று தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நிஹால் ஹலபதி தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்திகளாக இளைஞர் கொலை, சந்தேக நபர் கைது என்ற ஒரு செய்தி, புத்தளம் விபத்தில் இளைஞர் மரணம், துஷிதவிற்கு பிணை என்றவாறு இந்த செய்திகள் தொடர்ந்து காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு பிரதி அமைச்சருடன் அமெரிக்க அதிகாரி சந்திப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஈரானில் சிக்கிய இலங்கையரை மீட்பதற்கு இந்தியாவிடம் உதவி என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கைதிகள் மீது தாக்குதல், ஐநா மனித உரிமைகள் பேரவையில் முறைப்பாடு. பூசா சிறைச்சாலையில் போலீஸ் அதிரடி படையினர் சிறைச்சாலை அதிகாரிகள் கைதிகள் மீது தாக்குதல் நடத்துகின்றனர். இது தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் முறைப்பாடு ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது என்று சிறை கைதிகளின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் சங்கத்தின் ஸ்வேஸ் சந்திமால் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 388 யானைகள், 155 மனிதர்கள் மோதலில் கடந்த ஆண்டு பலி, 35.8 கோடி ரூபாய் இழப்பீடு என்று தரவுகள் பொருந்திய ஒரு செய்தியும், ரியாலிட்டி ஷோ போன்றதே கோப் குழு என்கிறார் நாமல் என்ற செய்தி, அமெரிக்கா பலவீனமானது இலங்கைக்கு நல்ல வாய்ப்பு அரசாங்கம் சொல்கிறது என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 1000 வரையான சிற்றூர்திகள் துறைமுகங்களில் தேக்கம் என்ற செய்தியும், தம்பதியரை குளவி கொட்டியதில் கணவன் பலி, மனைவி சிகிச்சையில் என்ற செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் கதிர்காமம் பாதஜாத்திரைக்கான காட்டுப்பாதையை நேற்று திறப்பு, ஒரே நாளில் 4000 பக்தர்கள் பயணம் என்று அந்த பயணம் தொடர்பான புகைப்படம் தாங்கிய புகைப்படங்கள் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக சர்வதேச யோகா தின நிகழ்வு திருகோணமலையில் என்ற ஒரு செய்தியும், சமூக சேவை உத்தியோகத்தர் நியமனம் தொடர்ந்து இழுபறி, மனித உரிமை ஆணைக்குழுவில் முறையீடு என்ற சமூக சேவை உத்தியோகத்தர் நியமனம் நீண்ட காலமாக இடம்பெறவில்லை என தெரிவித்து சமூக சேவை உத்தியோகத்தர் தொழிற்சங்கம் நேற்று முன்தினம் மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளது. கல்முனை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய இணைப்பாளர் அப்துல் அசீஸை சந்தித்து சமூக சேவை உத்தியோகத்தர் தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளர் AG Arshad, தொழிற்சங்க உயர்பீட உறுப்பினர்கள் அகமட் சஃபீர் ஆகியோர் முறைப்பாட்டை வழங்கினர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து மரக்கறி விற்பனை போர்வையில் போதைப் பொருள் விற்பனை, சந்தேக நபர் தொடர்பில் விசாரணை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள புதிய பணிப்பாளராக பார்த்தீபன் என்ற செய்திகளும் கிழக்குமான செய்திகளுக்குள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த உலக செய்திகள் பக்கத்தில் இஸ்ரேல் மருத்துவமனை மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல், பிரதமர் நெதன்யாகு எச்சரிக்கை. இஸ்ரேலின் பெர்ஷவா பகுதியில் உள்ள சோரோகா மருத்துவமனை மீது ஈரான் நேற்று முன்தினம் ஏவுகணை வீசி தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதில் மருத்துவமனை கட்டடம் பலத்த சேதமடைந்தது, பலர் காயம் அடைந்துள்ளனர் என்று அந்த சேதமடைந்திருக்கக்கூடிய மருத்துவமனை தொடர்பான புகைப்படங்கள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஈரானில் இதுவரை 639 பேர் உயிரிழப்பு, 2000 பேர் படுகாயம், 20 அணுசக்தி தளங்கள், 60 எண்ணெய் வயல்கள் முற்றாக அழிப்பு என்ற செய்தி. இஸ்ரேலில் இருந்து அமெரிக்க தூதரக அதிகாரிகள் வாபஸ் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஈரான் இஸ்ரேல் மோதல், ரகசிய தகவல்களை பரிமாற ரஷ்யா சீனா இடையே ஒப்பந்தம் என்ற செய்தியும், சர்வதேச சட்ட விதிகள் மீறல், சீனா வேடிக்கை பார்க்காது, அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை என்ற செய்தியும், மூன்றாம் உலகப் போர் மூலம் அபாயம் என்ற ஒரு செய்தி. இஸ்ரேல் ஈரான் இடையே நீடிக்கும் போரால் மூன்றாம் உலகப் போர் மூலம் அபாயம் ஏற்பட உள்ளது. இதேவேளை ஈரான் மீது அமெரிக்கா போர் தொடுத்தால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ரஷ்யா பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. சக்தி வாய்ந்த அணுகுண்டுகளை தயாரிக்க ஈரான் தீவிர முயற்சி செய்து வருவதாக மேற்கத்திய நாடுகள் நீண்ட நாட்களாக குற்றம் சாட்டி வருகின்றது. இப்போது 87% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ஈரான் வைத்திருப்பதாகவும் இதை 90% செறிவூட்டினால் அணுகுண்டுகளை தயாரிக்க முடியும் என்றும் சர்வதேச அணுசக்தி நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர் என்பது உலக செய்திகளாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நாட்டின் வாகன விபத்தில் 6 மாதங்களில் 2000 பேர் பலி என்ற ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இறுதிப்பக்க செய்திகளுக்குள் சாணக்கியன் பிள்ளையான் உட்பட 28 முக்கிய அரசியல்வாதிகளின் சொத்து குறித்து விசாரணை என்ற ஒரு செய்தி இறுதி பக்கத்தில் காணப்படுகிறது. தொடர்ந்து காணி உரிமையை வலியுறுத்தி ஹட்டனில் இன்று போராட்டம், 2 கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயினுடன் ஒருவர் கைது என்ற செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியினுடைய பிரதான செய்தியை பார்க்கலாம். செம்மணி புதைகுழி, அதாவது செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி யாழில் போராட்டம், பெருமளவு போலீசார் குவிப்பு என்கிற தலைப்பிலே அந்த செய்தி இடம் பிடித்திருக்கின்றது. செம்மணி புதைகுழிக்கு நீதியான விசாரணை நடாத்தப்பட வேண்டும் எனவும் உண்மை கண்டறியப்பட வேண்டும் எனவும் கோரி செம்மணியில் நேற்று கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றதாக அந்த படத்துடன் கூடிய ஒரு செய்தி இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் முன்பக்கத்திலே காணக்கூடியதாக இருக்கிறது வலம்புரியிலே. தொடர்ச்சியாக பார்த்தால் புதிய அரசமைப்பினூடாக தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு பிரதமர் ஹரணி அமரசூரி என்ற தலைப்பில் ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கிறது. புதிய அரசமைப்பின் ஊடாக தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் நிரந்தர அரசு அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் நியமனம் என்கிற செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் நிரந்தர அரசாங்க அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் நியமிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே பிரசுரமாக இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அமைச்சரவை அனுமதியினுடைய பிரகாரம் அவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவருக்கான நியமன கடிதம் நேற்று அமைச்சரவை செயலாளர் WMDJ பெர்னாண்டோவால் அமைச்சரவை அலுவலகத்தில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டது. மருதலிங்கம் பிரதீபன் 2024 மார்ச் 9ஆம் தேதி முதல் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் பதில் அரசாங்க அதிபராக கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி. ஆகவே யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் நிரந்தர அரசு அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் நியமனம் என்கிற செய்தி. 37 வருட கால வரலாற்றில் ஊர்காவல்துறையை இழந்த EPDP என்கிற செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. 37 வருட காலத்தினுடைய வரலாற்றில் இதுவரை ஊர்காவல்துறை பிரதேச சபையில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆட்சி செய்து வந்த நிலையில் அந்த வரலாறு தற்போது மாறியிருக்கிறது. நேற்று நடைபெற்ற ஊர்காவல்துறை பிரதேச சபைக்கான தவிசாளர் தெரிவில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆட்சியை கைப்பற்றியதை அடுத்து தற்போது அந்த வரலாறு மாற்றி அமைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஓமந்தை விபத்து, படுகாயமடைந்த மற்ற நபரும் உயிரிழப்பு என்கிற செய்தி. மண்வெட்டியால் தாக்கியதில் குடும்பஸ்தர் பலி. மெல்லாவில் மண் வெட்டியால் தாக்கியதில் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று உயிரிழந்திருக்கிறார். வேலணை பிரதேச சபை தமிழரசுக் கட்சி வசம் தவிசாளராக அசோக்குமார் ஏகமனதாக தெரிவு. வேலணை பிரதேச சபை இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியதோடு அதன் தவிசாளராக சிவலிங்கம் அசோக்குமார் போட்டியின்றி ஏகமனதாக தெரிவானார் என்றும் இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையை கைப்பற்றியது இலங்கை தமிழரசுக் கட்சி. தவிசாளராக கந்தையா ஜசீதன் தெரிவு என்கிற செய்தி காணப்படுகிறது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியதோடு அதன் தவிசாளராக கந்தையா ஜசீதன் தெரிவாகி இருக்கிறார். வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் வடமாகாண உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் 8 பேரும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் 5 பேரும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் 4 பேரும், தேசிய மக்கள் சார்பில் 6 பேரும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் 2 பேரும், ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் ஒருவரும், தமிழ் மக்கள் கூட்டணியின் சார்பில் 2 பேரும் தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்டனர். இந்த நிலையில் தவிசாளர் தெரிவுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் கந்தையா ஜசீதனின் பெயரும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் நாகராசா பைரதனுடைய பெயர்களும் முன்மொழியப்பட்டன. அதனைத் தொடர்ந்து நடாத்தப்பட்ட பகிரங்க வாக்கெடுப்பிலே கந்தையா ஜசீதனுக்கு தமிழ் மக்கள் கூட்டணி, EPDP, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தமிழரசுக் கட்சியின் 13 வாக்களை பெற்று தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நாகராசா பைரதனுக்கு 9 வாக்குகள் அளிக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி 6 வாக்களை கொண்டிருந்த பொழுதிலும் நடுநிலை வகித்தது. இதேவேளை உபதவிசாளராக பேரும்பு நாயகம் சுபாகரின் பெயர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பிலும் மற்றும் தர்மகுலசிங்கம் உதயகுமாரின் பெயர் சங்கு சைக்கிள் கூட்டணி சார்பிலும் முன்மொழியப்பட்டது. இந்த நிலையிலே இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேரும்பு நாயகம் சுபாகர் உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார் என்று அந்த செய்தி. EPDPயுடன் இணைய முடியாது, தனது கட்சிக்கு எதிராகவே வாக்களித்த தமிழரசு உறுப்பினர் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. EPDPயுடன் இணைந்து எம்மால் ஆட்சி அமைக்க முடியாது என தெரிவித்து தனது கட்சி உறுப்பினருக்கு எதிராக வாக்களித்த சம்பவம் ஒன்று ஊர்காவத்துறை பிரதேச சபையில் நேற்று நடைபெற்றது. ஊர்காவத்துறை தவிசாளர் தெரிவு நேற்று காலை நடைபெற்றது. 13 உறுப்பினர்களை கொண்ட இந்த செய்தி இங்கே தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஊர்காவத்துறை பிரதேச சபையில் EPDP 4 உறுப்பினர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 3 உறுப்பினர்கள், தேசிய மக்கள் சக்தி 3 உறுப்பினர்கள், இலங்கை தமிழரசுக் கட்சி 2 உறுப்பினர்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1 உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் வரையில் தமிழரசுக் கட்சியின் பதில் தலைமைகளால் EPDP ஆட்சியமைக்க ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று தமிழரசின் இரு உறுப்பினர்களுக்கு கண்டிப்பான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. அதாவது நேற்று முன்தினம் வரையிலுமே வந்து தமிழரசுக் கட்சியின் பதில் தலைமைகளால் EPDP ஆட்சி அமைக்க ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று தமிழரசின் இரு உறுப்பினர்களுக்கு கண்டிப்பான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த அறிவுறுத்தலுக்கு பணிய முடியாது என்று தமிழரசின் இரு உறுப்பினர்கள் ஒருவரான விடுதலை புலிகள் இயக்க முன்னாள் தளபதியான ரஞ்சித் உறுதியாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நேற்று காலை தமிழரசின் மற்ற உறுப்பினரான ஜூஹன் என்பவரை EPDP தவிசாளராக முன்மொழியும் அதன்படி இணைந்து ஆட்சி அமைப்போம் என்று தமிழரசின் பதில் தலைமை தரப்புகளால் கூறப்பட்டது.
அதற்கு தமிழரசின் அந்த மற்ற உறுப்பினரான முன்னாள் தளபதி ரஞ்சித், நான் இந்த EPDP என்ற தமிழினத்தை காட்டிக் கொடுத்த இனத்துரோகிகளுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராடியவன், என்னால் இனத்துரோகிகளுடன் இணைந்து ஆட்சியமைக்க முடியாது, நீங்கள் என்னை கட்சியிலிருந்து நீக்குவதென்றால் நீக்குங்கள் என்று திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். இந்த நிலையில் காலை தவிசாளர் தெரிவு நடைபெற்றது. தமிழரசு உறுப்பினர் ஜுகனை EPDP முன்மொழிந்து வழிமொழிந்தது. அன்னராசாவை முன்னணி உறுப்பினர்களை முன்மொழிந்து வழிமொழிந்தார்கள். வாக்கெடுப்பில் யுகனுக்கு EPDPயின் 4 வாக்களுடன் 5 வாக்களும், அன்னராசாவிற்கு தமிழரசின் ரஞ்சித்தின் 1 வாக்குடன் 5 வாக்களும் கிடைத்தது. இருவருக்கும் சமம் என்பதால் திருவுளச்சீட்டு முறையில் அன்னராசா வெற்றி பெற்றார். பின் நடந்த உபதவிசாளர் தெரிவிலே வந்து உறுப்பினர்கள் தமிழரசின் ரஞ்சித்தை முன்மொழிந்தார்கள், அவர் வெற்றி பெற்றார் என்று இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருக்கிறது. திருவுளச்சீட்டு மூலம் ஊர்காவல்துறை பிரதேச சபை முன்னணி வசமானது, தவிசாளராக அன்னராசா தெரிவு என்கிற ஒரு செய்தியும் இங்கே அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இது வலம்புரியினுடைய முன்பக்க செய்திகள். உட்பக்கங்களை பார்த்தால் வீதி விபத்துக்களால் இதுவரை 2000 பேர் பலி. 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் இலங்கையில் வாகன விபத்துக்களால் சுமார் 2000 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. மாதகல் பானாகவெட்டி கண்ணகியம்மன் ஆலய அலங்கார திருவிழா கடந்த 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகி பக்திபூர்வமாக இடம்பெற்று வருகிறதாக ஒரு செய்தி. கதிர்காம பாத யாத்திரைக்கான காட்டுப்பாதை திறப்பு என்கிற செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. மருத்துவத்துறை மாணவன் வீதி விபத்தில் உயிரிழப்பு, மட்டக்களப்பில் சம்பவம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகின்றது. புலமைப்பரிசில் பரீட்சை ஒரே அடியாக நிறுத்தப்படாது பிரதி அமைச்சர் அறிவிப்பு என்கிற ஒரு செய்தியும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அனுமதியின்றி பன்றி இறைச்சி எடுத்து செல்ல தடை, ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சலால் அச்சம் என்கிறவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது யானை மனித மோதல்களால் 388 யானைகள் 155 மனிதர்கள் உயிரிழப்பு என்கிற செய்தி. புதிய சட்டம் இயற்றியனும் கெகலிய தண்டிக்கப்பட வேண்டும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்கிற ஒரு செய்தி. அந்நிய நேரடி முதலீடு 90% அதிகரிப்பதாக ஒரு செய்தி. திண்ம கழிவுகளை தரம் பிரிப்பதற்கு விரைவில் புதிய நிலையம் தவிசாளர் மயூரன். நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் நிலவி வரும் திண்ம கழிவு பிரச்சனைக்கு தீர்வு காணும் முகமாக விரைவில் புரிதொரு இடத்தில் திண்ம கழிவுகளை தரம் பிரிக்கும் நிலையம் அமைக்கப்படும் என நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் பத்மநாதன் மயூரன் தெரிவித்தார் என்கிற செய்தி. காலி மாநகர சபையை கைப்பற்றிய தேசிய மக்கள் சக்தி என்கிற செய்தி. காலி மாநகர சபையின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சி என்ற தலைப்பில் ஒரு செய்தி. பகிடிவதை தொடர்பில் 1997க்கு முறையிடலாம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் என்கிற செய்தி காணப்படுகிறது. விசேட வாகன பரிசோதனை 44 வாகனங்கள் சேவையிலிருந்து நீக்கம். மிதமிஞ்சி அளவில் மருந்து மாத்திரைகள் பயன்படுத்தும் இலங்கை மக்கள் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. உலக செய்திகள் பக்கத்தை பார்த்தால் எமது இலக்கு அலி ஹமனியே கதரும் இஸ்ரேல், ஈரானுக்கு ஆதரவளிக்கும் வடகொரியா என்கிற செய்தி. ஈரான் மீது தாக்குதல் நடாத்துவதா 2 வாரங்களில் ட்ரம்ப் முடிவு, அமெரிக்கா அறிவிப்பு. ஈரானை தாக்க தயாராகும் அமெரிக்கா பேரழிவுக்கு வழிவகுக்கும் என ரஷ்யா எச்சரிக்கை. 975 பேரை தூக்கிலிட்ட ஈரான் போன்ற செய்திகள் உலக பக்கத்திலே காணப்படுகிறது. 85 சீன பிரஜைகள் நாடு கடத்தல், சைபர் குற்றங்கள் உட்பட பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட மொத்தம் 85 சீன பிரஜைகள் நேற்று காலை இலங்கையிலிருந்து சிறப்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் நாடு கடத்தப்பட்டதாக அந்த செய்தி. இராணுவத்திடம் உள்ள காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் தவிசாளர் வேள மாளிகிதன் என்கிற செய்தி. மருதமடு திருப்பதியின் திருவிழா ஏற்பாடுகள் பூர்த்தி. நாவல் மரக்குற்றிகளுடன் ஒருவர் கைது. சர்வதேச ரோல்பந்து போட்டி கிளிநொச்சி மத்திய மாணவர்கள் பங்கேற்பு போன்ற செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கிறது. முல்லை கடலில் மாயமான மீனவர் விசமிகளால் படுகொலை செய்யப்பட்டாரா வலுக்கிறது சந்தேகம், போலீசார் தீவிர விசாரணை. புலம்பெயர் உறவு பிறப்பு வீதம் சரிவு, வழக்கில் கேள்விக்குறியாகும் தமிழர்களின் இருப்பு, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு என்கிற செய்தி. தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு போதை வஸ்து விசாரணைகள் தீவிரம் என்கிறவாறு ஒரு செய்தி. பிரபல கார்ட்டூனிஸ்ட் மூர்த்தி காலமானார். பிரபல தமிழ் பத்திரிகைகள் மற்றும் சஞ்சிகைகளில் நீண்ட காலமாக கருத்தோவியராக பணியாற்றிய கார்ட்டூனிஸ்ட் மூர்த்தி என அழைக்கப்படும் அம்மிய பிள்ளை யோகமூர்த்தி உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று முன்தினம் வியாழக்கிழமை காலமானார் என்கிற செய்தி காணப்படுகின்றது. மைதீட்டிய ஏவுகணை ஒன்று கவிதை நூல் வெளியீட்டு விழா, காலாவதியான பொருட்களை விற்பனை செய்வதற்கு தண்டம் போன்ற செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. இவைதான் இன்றைய வலம்புரி பத்தினுடைய முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் உதயன் பத்தினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாகவும் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு இதுவரை நீதி விடுவிப்பில்லை என்பது உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பான செய்திகள் நாங்கள் எனவே விரிவாக பார்த்த செய்திகள். செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதியை நிலைநாட்டுங்கள், நேற்று போராட்டம் என்று போராட்டம் தொடர்பான ஒரு செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஓமந்தை கோர விபத்து, படுகாயமடைந்திருந்த முதியவர் சிகிச்சையின் போது உயிரிழப்பு என்ற செய்திகளும் இங்கு உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. பொதுவில் இவைதான் இன்றைய நாளில் வெளிவந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளின் செய்திகளாகவும் இருக்கிறது. நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக ஒரு சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.